om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சரியாக இந்த இரவு நேரத்தில் இந்த முருகன் உன் கண்களில் பட்டிருக்கேனாலே நாளைக்கு நான் அனுப்பக்கூடிய அந்த நபர் உனக்கான உதவியை உனக்கு தேடி வந்து செய்ய போறாருன்னு அர்த்தம். ஆம் என் செல்வமே, யாருக்கு உதவி கிடைக்க பெறும் பா பிராப்தம் இருக்கோ, யாருக்கு நல்லது நடக்கக்கூடிய பாக்கியம் இருக்கோ, அவர்களுடைய கண்களில் மட்டும்தான் இந்த பதிவு தென்படும். அப்படி இப்போது இந்த பதிவை பார்த்து அதை செவிகுளிர கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்காகவே நாளைக்கு கந்தன் என்று பெயர் கொண்ட அந்த நபர் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வந்து பார்ப்பாரு. இந்த முருகனின் நாமம் கொண்ட அந்த நபரின் மூலமாக உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி நான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்வமே. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்குன்னு நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? இனி அடுத்தடுத்து பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கை உனக்கு நிறைவாகவே அமைஞ்சிருக்குன்றதை இனிமேலாவது புரிஞ்சுக்கோ. உன் கையில நெய் இருக்கும்போது அதை மறந்துட்டு வெளியில எதை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய்? கிடைச்சதை அனுபவிக்காம கிடைக்காத விஷயத்தை பெருசா நினைச்சு நீ மனச்சிதறல் கொள்ள வேண்டாம். உன் மனதில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு மன அமைதியை கொடுப்பதற்காக இந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கு மன அமைதியை நான் கொடுப்பேன். என்னை வணங்கிய உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் உள்ளத்தில் நல்ல மாற்றங்களையும் உனக்கு நல்ல எண்ணத்தையும் கூட கொடுத்து உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நடத்தி தரதான் போறேன். நீ எந்த இடத்திலிருந்து என்னை முருகான்னு கூப்பிட்டாலும் உடனே உனக்காக நான் ஓடி வருவேங்கிறத நீ எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ. என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கக்கூடிய நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. உனக்கு என்ன நேருமோ ஏது நடக்குமோ நீ யோசிச்சு பயப்படுவதற்கு முன்பாகவே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் இதுக்கு முன்னாடி கூட பல முறை தீர்த்து வச்சிருக்கேன். ஏன்னா நீ எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவா? நான் உனக்கு துணையா இருக்கேன்ற தைரியத்துல தானே நீயும் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்க. நல்ல அறிவையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொண்டு சரியாக வாழ நினைக்கிற உன் வாழ்க்கையில நான் எப்போதும் உனக்கு துணையாக பாதுகாப்பு அரணாகவே இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. உன் மனதில் எழும் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கு உற்சாகமும் மன அமைதியும் கிடைக்கும்படி செய்கிறேன். நீ எப்போதும் சுறுசுறுப்பா சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான், வெற்றிகரமா வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். என் அருளால் இனி அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழும்படியும் எல்லா விதத்திலும் உனக்கு நன்மைகள் உண்டாகும்படியும் இந்த முருகன் நான் செய்கிறேன். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் சுறுசுறுப்போடும் நீ நாளைய நாளை நம்பி வாழ ஆரம்பிக்கலாம். என் கைகளை பிடிச்சிக்கிட்டு இருக்க உனக்காகவே இன்று இரவோடு இரவாக எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நாளை ஒரு மனித ரூபத்தில் நானே வந்து உனக்கான உதவிகளையும் செஞ்சு கொடுத்து உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே.
எது நடந்ததோ அது நடக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததால தான் அது நடந்து முடிஞ்சிருச்சு. எது நடக்கவில்லையோ அது நடந்தால் நல்லா இருக்காதுன்றதுனால தான் அதை நான் உனக்காக நடத்தி கொடுக்கலங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. எந்த விஷயம் உனக்கு கிடைக்காம தாமதமாச்சோ அந்த தாமதம் தான் உனக்கு சரியானது. அதன் மூலமாக தான் நீ பக்குவப்பட முடியும்னு தான் சில விஷயங்களை உனக்கு கொடுக்காம தாமதப்படுத்துறேன். உன்னை விட்டு விலகிய விஷயங்களும் உறவுகளும் மனிதர்களும் உன்னை நல்லதுக்காக தான் உன்னை விட்டு விலகி போயிருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. சில ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றணும்னு சொல்லி தான் சில விஷயங்களையும் உறவுகளையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கேன். மொத்தத்தில் நான் உனக்கு எது கொடுத்துருக்கனோ அதுதான் உன் வாழ்க்கைக்கு சரியானது. எது உன்னிடம் வந்ததோ அதுதான் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி. எது உன்னிடம் இருந்து போனதோ அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நல்லது நடந்து நீ வளர்ச்சி அடைய போகிறாய். நீ வாழ்க்கையில வளர்ந்து நல்லபடியா முன்னுக்கு வரணுன்றதுக்காக தான் சில விஷயங்களை உன்னிடம் இருந்து விலக்கி வச்சிருக்கேன். மொத்தத்துல உனக்கு கிடைச்சதும் கிடைக்காம போனதும் நடந்ததும் நடக்காம போனதும் எல்லாமே என் திட்டப்படிதான்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கைய நான் நிச்சயம் சந்தோஷமாக மாற்றி அமைப்பேன். எப்போது மனசுல நேர்மறை எண்ணங்களோட இருந்தீனா உன்னை நான் நல்ல நிலைமைக்கு உயர்த்தி காட்டுவேன். நீ அடுத்தடுத்து முன்னேறுபடியும் வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் இந்த முருகன் நான் செய்ய போறேன். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்வில் இருக்கும் ஏற்ற இறக்கங்கள் அனைத்தையும் நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. உன் வேலைகளையெல்லாம் நீ செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக இந்த முருகனின் நாமத்தை சொல்லிட்டு என்னை மனசுல நினச்சிக்கிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போ. நீ போகும் இடமெல்லாம் நான் நிச்சயம் உனக்கு துணையாக வருவேன். நீ செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்திலும் என் அருள் சிறப்பாக உனக்கு கிடைக்கும். நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு ஏற்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசுல கவலைகள் உன்னை மாட்டி வதைக்குதுன்றது எனக்கு தெரியும். கடந்த சில நாட்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் முடிஞ்சு போச்சு. நீ அத்தனையையும் கடந்து வந்துட்ட. இனிமே எதையும் மனசுல வச்சுக்காம நடக்க வேண்டிய நல்ல நிகழ்வுகளை பத்தி யோசி. நான் சொல்றதை கேட்டு பொறுமையா உன் பாதையிலே நீ சரியாக போகும்போது உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் நீண்ட வாழ்க்கை பயணத்தில் உனக்கு உறுதுணையாக நான் எப்போதும் நிற்பேன். நீ எதுக்காகவும் கலங்கவோ புலம்பவோ வேண்டாம். நீ சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை விட்டு சரியாகி தீர்ந்து போகும். உன் வாழ்க்கையில மறுபடியும் மகிழ்ச்சி பொங்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்வேன். நம்பிக்கையோட நீ இருக்கணும் என் செல்வமே. இப்போது இந்த இரவு நேரத்தில் எதையும் நினைச்சு தூக்கத்தை கெடுத்துக்காம அமைதியாக கண்ணை மூடி தூங்கு.
நாளை உன் கைகளை இருக்க பற்றி கொண்டு உனக்கான அனைத்தையும் நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளதானே இருக்க, அப்புறம் என்ன எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உனக்கு ஏதாவது நேருமோ நீ நினைக்கிறதுக்கு முன்பாகவே நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நான் சரி செஞ்சு நடத்தி கொடுத்துருவேன். இது வரைக்கும் நீ யோசிச்சு பயந்த விஷயங்கள்ல பல முறை உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தான் தீர்த்து வச்சிருக்கேன். எனக்கு பிரியமான பிள்ளையாகிய நீ எதுக்காகவும் கலங்கவும் கவலைப்படவும் நான் விட்டுற மாட்டேன் என் செல்வமே. நான் உனக்கு துணையா ஆதரவா பக்கபலமா இருப்பேன்ற தைரியத்துல தானே நீ எல்லா இடங்களுக்கும் போற வர்ற. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு பாதுகாப்பு கவசமாக இல்லாம போவேன்? உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் சரி செஞ்சிடறேன். நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க வலிகளும் வேதனைகளும் எதுவுமே நிரந்தரம் அல்ல. நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு ஏற்றாற் போல உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உனக்கு என்றும் நான் துணையாக இருப்பேன். அடுத்தடுத்து பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நகர்த்த போறேன். நம்பிக்கையோட இருக்கும் உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியா செஞ்சு தர்றேன். உன் கண்ணீரை நீ யாருக்கும் தெரியாம பாத்துக்கிற. எல்லா கஷ்டங்களையும் மனசுலயே போட்டு மூடி வச்சுக்கிற. உன் கண்ணீருக்கு காரணமான வினைகள் அனைத்தும் நிச்சயமா முடிவுக்கு வருவேன் செல்வமே. நான் என உனக்கு ஏற்கனவே சொன்னது போல உன் வாழ்க்கையை நீ கவனமாக வாழ தயாராகு. குடும்பத்தில் வரக்கூடிய வாக்குவாதங்களை எல்லாம் கவனமாக தவிர்த்து விட்டு செய்ய வேண்டிய செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. சாதாரணமாக பேசுகிற சின்ன வார்த்தைகள் கூட வாக்குவாதமாக மாறுச்சுன்னா அது அடுத்தவங்க மனசை காயப்படுத்திடும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணுமே செல்வமே. வெளியிடங்களுக்கு போகும்போதும் பொது இடங்களுக்கு போகும்போதும் மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோன்னு நினச்சி ஒரு சிறு தயக்கத்தோடு தான் நீ எல்லா இடங்களுக்கும் போகிற. எப்போதும் நீ மற்றவங்களுக்காக வாழாமல் உனக்கு பிடிச்சது போல நல்ல எண்ணத்தோட நேர்மறையான எண்ணத்தோட வாழ முயற்சி செய். என்னை நம்பி நீ எடுத்த முடிவில் சிக்கல்கள் வந்துருச்சு நீ சொல்கிற. அந்த சிக்கல்கள் எல்லாம் நாளையிலிருந்து உனக்கு சரியாகும்படி நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உனக்கு நன்மையாக மாறுவதை நீ உணர்வாய். உன் குடும்பத்தை பற்றியோ பிள்ளைகளை பற்றியோ உனக்கு கவலை வேண்டாம். அவர்கள் நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீ செஞ்ச தான தர்மத்தின் பலன் அவர்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தவங்க உன்னை கேலி பண்ணாலும் கிண்டல் செஞ்சாலும் உன்னை பற்றி என்ன பேசிக்கிட்டாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் கவலைகளை எல்லாம் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு வெளிக்காட்டாமல் மனசுக்குள்ளேயே கொமஞ்சு கொமஞ்சு ஏன் இப்படி புழுங்கி புலகாங்கிதப்பட்டு தவிக்கிறாய் என் செல்வமே?
நல்லது கெட்டது எதையுமே நீ வெளியே காட்டிக்கிட்டது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த முருகன் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கெட்டதை விலக்கி வச்சு நல்லதை நல்ல விதமாக இன்னும் உன் வாழ்க்கையில அதிகப்படுத்துகிறேன். உனக்கு துணையாக, ஆதரவாக, பக்கபலமாக நான் எப்போதும் இருப்பேன்றதை மறந்துடாதே. இந்த உலகத்தில் பெரும்பாலும் யாரும் யாரையும் முழுசாக புரிஞ்சுக்கிறதே கிடையாது. உன்னை அப்படி நீ மற்றவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னு நினச்சாலும் தப்பு, நீ அடுத்தவங்களை சரியாக புரிஞ்சு வச்சிருக்க நினச்சாலும் அது உண்மை கிடையாது என் செல்வமே. பல பேர் இங்கு உண்மை முகமாய் வெளிக்காட்டி கொண்டிருப்பதெல்லாம் நடிப்பு தான். எல்லாருமே இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு போலியான முகமூடியை போட்டுக்கிட்டு தான் நல்லவங்க போல சுற்றிக்கிட்டும் வெளி காட்டிக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் அவங்க தேவைக்காகவே உன்னை பயன்படுத்திக்கிட்டு பாசம்ன்ற பேரில் உன்னை ஏ நம்ப வச்சு ஏமாத்துறதை நீ புரிஞ்சுக்கோ. காலம் மாறும்போது உன்னை ஒரு ஆள் இருந்தன்றதை யாருக்கும் ஞாபகம் இல்லாத அளவுக்கு இந்த மனிதர்கள் மறந்து விடுவார்கள். அதனால காலம் இருக்கும்போதே உனக்கான விஷயங்களை நீ சரியா செஞ்சுக்கோ. உன் மனதை எந்த விதத்திலும் நீ உடைக்கவோ காயப்படுத்தவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். தப்பு யார் செஞ்சாலும் அதை மன்னிக்க தயாராக இருந்தீனா அதன் மூலமாக நிச்சயம் நீ நிம்மதியோடு இருப்பாய்.